பன்னிரண்டு முதல் இருபத்தி நான்கு வயது வரையான இரண்டாம் பருவம் ஆணும் பெண்ணும் பருவமெய்தும் பருவம். ஆண் பெண் இரு பாலரின் பாலியல் தன்மைகள் வளர்ச்சி அடைந்து அவர்கள் இனப்பெருக்கத்திற்கு அணியமாகும் பருவம். அதாவது இனக்கவர்ச்சியும் காதல் உணர்வும் அரும்பும் பருவம். காதலுக்கும் நிலவுக்கும் தொடர்புண்டு. புதிதாக மணமான தம்பதியரின் முதற்கலவிகளை தேன் நிலவு என்று அழைக்கும் வழமை உண்டு. நிலவொளி சூரியனின் வெள்ளொளியை சிதறடிப்பதால் உண்டாகிறது. நிலவொளி பிரகாசம் குறைந்த ஒளியாக இருப்பதால் நமது கண்களின் இயலாமையால் சற்று நீளம் மிகுந்த ஒளியாக காணப்படுகிறது. இதற்கு புர்கிஞ்சே எஃபெக்ட் என்று பெயராம். எனவே பாலியல் வளர்ச்சி பெறும் இந்த இரண்டாவது பருவம் காதலை குறிக்கும் நில ஒளி என்ற நீல வண்ணத்தால் குறிக்கப்பட்டு இந்த பருவத்திற்கான தெய்வம் நீலக்காளி என்று ஆதியில் அழைக்கப்பட்டு தற்போது நீலாம்பிகை எனப்படுகிறது. இவளுக்கான கோள் இயல்பாகவே நிலவு. பெண்ணுக்கான இந்த பருவம் பெதும்பை என்றும் ஆணுக்கான இந்த பருவம் விடலை என்றும் அழைக்கப்படுகிறது. இருபத்து நான்கிலிருந்து முப்பத்தி ஆறு வயது வரையான பருவம் மனிதர்களுக்கு பயிர் செய்யும் பருவம். அதாவது திருமணமாகி பிள்ளை பெறும் பருவம் அல்லவா? பயிர் என்றாலே பச்சைதானே. எனவே இந்த பருவத்திற்கான தெய்வம் பச்சை நிற தோல் கொண்ட விவசாய தெய்வமான பச்சையம்மா. இவளுக்கான கோள் வெள்ளி. வெள்ளி என்பது நிலவுக்கு அடுத்து பிரகாசமாக இருக்கும் கோள். அதனாலேயே இது வெள்ளி எனப்பட்டது. இந்த கோளிலுள்ள வாயுக்கள் எனது கருத்துப்படி சூரியனின் வெண்கதிரிலுள்ள ஊதா நிற கதிர்களில் ஒரு பகுதியை உள்வாங்கிக் கொள்வதால் இதிலிருந்து சிதறும் ஒளியில் சற்றே பசுமை மிகுந்திருக்கும். ஆகையினால் இது பச்சையம்மாளை குறித்த கோளாகியது. பெண்ணுக்கான இந்த பருவம் மங்கை என்றும் ஆணுக்கான இந்த பருவம் காளை என்றும் அழைக்கப்படுகிறது. காளையும் மங்கையும் மணம் புரிய வேண்டிய வயது இருபத்தைந்து. இந்த வயதிற்கு முன்பு பிள்ளை பெற்றால் அந்த பிள்ளை அறிவுத்திறனில் குறைவுடையதாக இருக்கும். முப்பத்தாறிலிருந்து நாற்பத்தெட்டு வயது வரையிலான பருவம் இதற்கு முந்தைய பருவத்தில் மணமாகி பல பிள்ளைகளை ஈன்று முடித்த தலைவனும் தலைவியும் குடும்பம் என்ற பாரத்தை சுமந்து கடுமையாக உழைக்க வேண்டிய பருவம். அதாவது வாழ்க்கை என்ற போராட்டத்தை சந்திக்கும் பருவம். போராட்டம், உழைப்பு என்பவை சிவப்பு வண்ணத்தால் குறிக்கப்படும் என்பது ரத்தம் சிந்தி உழைத்தார்கள் என்ற சொற்றொடரால் புரிந்து கொள்ளலாம். அதனாலேயே கம்யூனிஸ்டுகளின் கொள்கை கொடி சிவப்பு வண்ணத்தில் உள்ளது. எனவே இந்த நான்காம் பருவத்திற்கான வண்ணம் சிவப்பு.
வாழ்க்கை என்ற போராட்டம் ஒரு குடும்பத்தின் போராட்டமும் வீட்டினுள் நிகழும் போராட்டமுமாதலால் இந்த பருவத்திற்கான தெய்வம் சிவந்த தோல் கொண்ட இல்லத்தில் குமைந்துள்ளவள் என்ற பொருளில் இல்லக்குமை என்று அழைக்கப்படும் லட்சுமி. இல்லக்குமை என்ற சொல்லே லட்சுமி என்று தெரிந்தது. இவளுக்கான கோள் சிவந்த நிறத்திலுள்ள செவ்வாய்க்கோள். சூரியனின் கதிர்களில் சில நிறங்களை இந்த கோளிலுள்ள செந்நிற இரும்புத்தாது பொருட்கள் உள்வாங்கிக் கொள்வதால் சிவந்த ஒளியே பெருமளவில் சிதறி இந்த கோள் சிவப்பாக காட்சியளிக்கிறது. பெண்ணுக்கான இந்த பருவம் மடந்தை என்பது. மடம் என்ற வீட்டை நிர்வகிப்பதால் வைத்திருப்பார்களோ? ஆணுக்கான இந்த பருவம் மீளி. மீளி என்றால் தலைவன் என்று பொருளாம். நாற்பத்தெட்டிலிருந்து அறுபது வயது வரையிலான இந்த ஐந்தாம் பருவம் செல்வம் சேர்க்கும் பருவம். இதற்கு முந்தைய பருவத்தின் கடின உழைப்பிற்கு பலன் கிட்டும் பருவம் இது. தங்கமே செல்வத்தின் குறியீடாக இன்றும் உள்ளதை யார் மறுக்க இயலும்? எனவே இந்த பருவத்திற்கான வண்ணம் தங்க நிறம். இந்த பருவத்திற்கான தெய்வம் மாதங்கி என்ற தங்க நிற மேனியை கொண்ட தெய்வம். இவளுக்கான கோள் தங்க நிறத்திலிருப்பதாக சித்தர்களால் கருதப்பட்ட புதன் கோள். இது சூரியனுடன் மிக நெருங்கி சுற்றுவதால் உடன் என்ற சொல் புதன் என்ற பெயரை ஈன்றது. பெண்ணுக்கான இந்த பருவத்தின் பெயர் அறிவை. ஆணுக்கான இந்த பருவத்தின் பெயர் மரவோன். அறுபதிலிருந்து எழுபத்தி இரண்டு வயது வரையிலான இந்த ஆறாம் பருவம் மனிதன் ஞான நிலையை அடைந்ததை குறிக்கும் பருவம். அறுபது வயது வரையுள்ள தனது முந்தைய ஐந்து பருவங்களில் வாழ்க்கையின் மூலமாக கிடைத்த அனுபவ பாடமே ஒரு மனிதனின் ஞானத்தின் அடிப்படை. ஞானத்தின் வண்ணம் வெண்மை. ஞானத்தின் வெளிப்பாடுகளே கலைகள். எனவே கலைகளின் தெய்வமாகிய வெண்தோள் கொண்ட கலைவாணியே இந்த பருவத்திற்கான தெய்வம். குரு எனும் ஞானத்தை குறித்த வியாழன் என்ற கோள் இந்த தெய்வத்திற்கான கோள். ஆசீவகமே சித்தம் என்ற ஞானத்தின் வெளிப்பாடு என்பதால் இந்த கலைவாணியே ஆசீவகத்தின் அடையாள தெய்வம். இவள் ஆசீவகத்தின் அடையாள தெய்வமானதால் தான் இவளுக்கு சரசுவதி என்ற பிற்கால பெயரும் உருவானது. அதை பற்றி பிறகு பார்ப்போம். இவள் ஆசீவகத்தின் அடையாள தெய்வமாக கருதப்பட்டதாலும் ஆசீவகத்தை ஒரு வாழ்வியலாக முருகன் நிறுவினார் என்பதை வரலாற்றில் பதிய வைக்கவும் கலைவாணியை முருகனின் மனைவியாக தெய்வானை என்ற பெயரில் உருவகம் செய்தனர் முருகன் காலத்திற்கு பிறகான சித்தர்கள். ஏன் தெய்வானை? ஆசீவகத்தின் சின்னங்களாக யானையையும் தாமரை மலரையும் தேர்ந்தெடுத்தார் முருகன். சின்னம் என்பது ஒரு நிறுவனத்தின் கொள்கைகளை வெளிப்படுத்தும் குறியீடு. அந்த வகையில் ஆசீவகத்தின் கோட்பாடுகளை உருவகப்படுத்தவே இந்த குறியீடுகளை முருகன் உருவாக்கினார். யானை என்பது மனிதனுக்கு பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவிருந்தே இங்கு வாழும் விலங்கு. அன்புக்கும் அறிவிற்கும் ஞானத்திற்கும் யானை ஒரு அடையாள விலங்கு. இவை அனைத்தும் சித்தர்களின் பண்பு என்பதால் சித்தர்களின் அடையாளமாகவும் அதனால் ஆசீவகத்தின் அடையாளமாகவும் யானையை தேர்ந்தெடுத்தார் முருகன்.
ஆனகண்டவாதம் என்ற ஆசீவக தத்துவமும் யானையை கொண்டே விளக்கப்படும் தத்துவம். இந்த யானைக்கும் விநாயகருக்கும் தொடர்புண்டு என்பதை பிறகு பார்ப்போம். தாமரை என்பது ஆசீவகர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறிக்கும் மலர். இருட்டில் சகதியில் தோன்றும் தாமரை கொடி சூரியனைக் கண்டு மலர்கிறது. அதாவது தாமரை இருளில் தோற்றம் கொண்டாலும் ஞானம் என்ற ஒளியை நாடுகிறது. காலையில் அலர்ந்த தாமரை மாலை வேளையில் மீண்டும் மொட்டாக சுருங்கி விடுகிறது. பிறகு காலையில் ஒளி வந்த பிறகே மீண்டும் மலர்கிறது. எனவே இருள் என்ற அஞ்ஞானத்தை ஒதுக்கி ஒளி எனும் ஞானத்தை நாடுவதை தாமரை அடையாளப்படுத்துவதாக கொண்டார் முருகன். அடுத்ததாக வெள்ளத்தனைய மலர் நீட்டம் என்று உவமை சொன்னார் திருவள்ளுவர். ஆம், நீர் மட்டம் பெருகினாலும் தாமரை நீரில் மூழ்குவதில்லை. அது எப்போதும் நீருக்கு மேலேயே தன்னை தகவமைத்துக் கொள்ளும். விடாமுயற்சிக்கு தாமரை ஓர் அடையாள சின்னம். அடுத்ததாக தாமரையில் நீர் ஒட்டுவதில்லை. அதனால் நீரோடுள்ள அழுக்குகளும் தாமரையில் ஒட்டுவதில்லை. எனவே தாமரை என்பது தூய்மையின் சின்னம். ஆக தாமரையைப் போல மானுடர்கள் அஞ்ஞானத்தை விலக்கி ஞானத்தை நாடி உயர்ந்த நிலையை எட்டி விடாமுயற்சியோடு தங்களின் தூய்மையை காத்து வாழ வேண்டும். தாமரை ஒரு மருத்துவ மூலிகை என்பதை நாம் அறிய வேண்டும். செந்தாமரை இதயத்திற்கும் வெண்டாமரை மூளைக்கும் வலு சேர்க்கும் மூலிகை. எனவே சித்தர்களின் அடையாளமாக யானையையும் மனிதர் வாழும் முறைக்கான அடையாளமாக தாமரையையும் முருகன் ஆசீவகத்தின் அடையாள சின்னங்களாக உருவாக்கினார். அதனால்தான் சப்தகன்னிகள் ஒவ்வொருவரின் கையிலும் தாமரை மலரோ மொட்டோ உள்ளது. அதனால்தான் வெண்தாமரையில், அதாவது வெள்ளறையில் அமர்ந்திருக்கும் கலைவாணியை, ஆசீவகத்தின் அடையாள தெய்வமான கலைவாணியை முருகனின் மனைவியாக, யானையை அடையாள சின்னமாக கொண்ட ஆசீவக வாழ்வியலை முருகன் நிறுவினார் என்பதை வரலாற்றில் தக்க வைக்க தெய்வானை என்ற பெயரில் உருவகப்படுத்தினர் முருகனுக்கு பிற்காலத்திய சித்தர்கள். சப்தமாதாக்களை பற்றிய செய்தியை முழுமைப்படுத்திவிட்டு மேலே செல்வோம். எழுபத்தி இரண்டு வயதிலிருந்து வாழ்க்கையின் இறுதி வரை உள்ள ஏழாம் பருவம் மனிதன் தெய்வ நிலையை அடையும் பருவம். வாழ்ந்து மறைந்த நமது மூதாதையர்கள் விண்ணுலகில் சனீஸ்வரனின் அம்சமாக கருப்புகளாக வாழ்வதாக நாம் கொள்கிறோம் அல்லவா? அவர்களுக்காக கருநிலவன்று அமாவாசை விரதமிருந்து நினைவு கொள்கிறோம் அல்லவா? அல் பிளஸ் மா பிளஸ் வாசம் அமாவாசம். அமாவாசை என்ற சொல்லுக்கு கருப்புகளின் பெருவாழ்வு என்று பொருள் அல்லவா? அவர்களுக்கு உணவு படைத்ததின் அடையாளமாக சனீஸ்வரனின் வாகனமாகிய வான் பறவையான கருங்காக்கைக்கு உணவளிக்கிறோம் அல்லவா?
எனவே மனிதனின் ஏழாம் பருவமாகிய கடைசி பருவம் மனிதன் தெய்வ நிலையை அடையும் பருவம். அவன் தெய்வ நிலையை அடையும் போது தனது பூத உடலை துறந்து மானுட கண்களில் புலப்படாத நீர்வண்ண ஆன்ம உடலை பெறுகிறான். எனவே இந்த நிலைக்கான தெய்வமும் நீர்வண்ணத்தில் காட்சியளிப்பதாக கருதப்பட்டாள். அதனால் இந்த தெய்வத்தை புனித நதிகளாகவே வழிபட்டனர் நமது முன்னோர்கள். அதனால்தான் பனிக்குடத்தில் சிசுவாக உருவான மனிதன் அவனது மரணத்திற்கு பிறகு அவனது இறுதிப் பருவத்திற்குரிய நீர்வண்ண தெய்வமாகிய ஒரு புனித நதியில் அவனது இறுதிச் சடங்குகள் நடத்தப்படுகின்றன. இந்த தெய்வத்திற்கு பெயர் உண்டா? முருகன் காலத்தில் இலங்கையின் ஒரு புனித நதியின் பெயரால் இந்த தெய்வத்தை முருகன் அழைத்திருக்க வேண்டும். ராவணன் காலத்தில் இந்த தெய்வத்தை தென்னிந்தியாவின் பெரிய நதியான காவிரியின் பெயரால் காவிரியல் என்று அழைத்தனர். அதற்கான சான்று அப்ரஹாமிக் மதங்களின் ஏஞ்சலான கேப்ரியல் என்பதே. காவிரியல் என்ற சொல்லே கேப்ரியல் என்று மருவியது. இவளே சமீப காலத்தில் வற்றாத ஜீவநதியான கங்கையின் பெயரால் கங்கையம்மா என்று அழைக்கப்படுகிறாள். இறுதிச் சடங்குகளை கங்கையில் நடத்தும் காரணத்தை இப்போது அறிகிறோம் அல்லவா? மேற்கூறியவற்றிலிருந்து ஆசிவக முறையில் தமிழருக்கு மூன்று வகை வழிபடு தெய்வங்கள் உண்டு. மனிதனாக பிறந்து குண்டலினியை எழுப்பி ஐம்புலன்களையும் அடக்கி தெய்வமானவர்கள் கடவுளாக வழிபடப்படுகின்றனர். சிவன், முருகன், இந்திரன், கிருஷ்ணன், விஷ்ணு, ஐயப்பன் போன்றவர்களே கடவுளர்கள். இவர்கள் பெரும்பாலோர் ஆண்களே. மனித வாழ்க்கையின் ஏழு படிநிலைகளை வழிநடத்தும் தத்துவார்த்த உருவக தெய்வங்கள் ஆசீவக வாழ்வியலின் இரண்டாவது வழிபடுபொருள். இவை சப்த மாதாக்கள் என்றழைக்கப்படுகின்றன. இந்த ஏழு தெய்வங்களையும் ஒவ்வொரு நாளும் அந்தந்த நாளுக்குரிய தெய்வமாக வழிபடுவதே மாரியம்மன் வழிபாடு. ஏழு நாட்களிலும் மாறி மாறி காட்சி தருவதால் அவள் மாரியம்மன். நமக்காக வீரமரணம் அடைந்தவர்களையும் மரணமடைந்த நமது முன்னோர்களையும் சனீஸ்வரனாகவோ மாசாணியம்மனாகவோ நாம் கருப்புகளாக வழிபடுகிறோம். நமது மூன்றாவது வழிபடுபொருளான இந்த கருப்புக்கள் ஆணாகவோ பெண்ணாகவோ அல்லது நம்மை காக்க உயிரிழந்த வளர்ப்பு பிராணிகளாகவோ இருக்கலாம். அவர்களுக்காகவே நாம் அமாவாசை விரதம் இருக்கிறோம். இப்படியாக ஆசீவக வாழ்வியலில் கடவுள், தெய்வம், கருப்பு என்ற மூன்று வகை தெய்வங்களை மனிதர் வழிபடுவர். யானையையும் தாமரையையும் ஆசீவகத்தின் அடையாளங்களாகவும் சப்தமாதாக்களை பெண் தெய்வங்களாகவும் உருவாக்கி ஆசீவக வாழ்வியலை நிறுவியவர் முருகன் என்றும், அந்த செய்தியை வரலாற்றில் நிலைநிறுத்தவே கலைவாணியை தெய்வானை என்ற பெயரில் முருகனின் மனைவியாக உருவகம் செய்தனர் என்றும் கண்டோம். அது மட்டுமல்ல, முருகனுக்கு யானையையும் ஒரு வாகனமாக உருவகப்படுத்தியதும் இதனால்தான்.
முருகன் நிறுவிய ஆசீவகத்தில் மிக உயர்ந்த நிலையை முதன் முதலாக எட்டிய இந்திரனுக்கு வெள்ளை யானையையும் இதனால்தான் வழங்கினர். இந்த வரலாற்றை அழித்தொழிக்கவே இந்திரனின் மகளான தெய்வானையை முருகன் மணந்ததாக வஞ்சக வரலாற்றைச் சொன்னான் யூத பிராமணன். இந்திரனை விட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழையவரான முருகன் இந்திரனின் மருமகனா? என்ன கொடுமை இது! காளி எனும் முதல் சப்தமாதா ஆதியில் சிவன் வாழ்ந்த குறிஞ்சியை குறிக்க மலைகளுக்கு அருகில் வாழ்பவள். நீலக்காளி அதாவது நீலாம்பிகை எனும் இரண்டாவது சப்தமாதா நீலவானில் குடிகொண்டவள். ஏர்வாணி அதாவது பச்சையம்மா என்ற மூன்றாம் சப்தமாதா விவசாய நிலங்களுக்கு அருகில் குடிகொண்டவள். இல்லக்குமை அதாவது லட்சுமி என்ற நான்காம் சப்தமாதா வீடுகளில் குடிகொண்டவள். கனகவள்ளி அதாவது மாதங்கி எனும் ஐந்தாம் சப்தமாதாவும் வீடுகளிலேயே குடிகொண்டவள். இதனால்தான் லட்சுமியையும் கனகவள்ளியையும் ஒரே தெய்வமாக்கி லட்சுமியின் கைகளிலிருந்து தங்கக்காசு கொட்டுவது போல உருவகப்படுத்தினர். காவிரியல் அதாவது கங்கையம்மா எனும் ஏழாம் சப்தமாதா இறுதிச் சடங்குகள் நடைபெறும் புனித நீர்நிலைகளுக்கு அருகில் குடிகொண்டவள். அப்படியானால் கலைவாணி அதாவது தெய்வானை என்ற ஆறாம் சப்தமாதா எங்கு குடிகொண்டாள்? கலைவாணி ஆகிய இவள் தற்காலத்தில் கல்விக்கூடங்களுக்கு அருகில் குடிகொண்டாலும் ஆதியில் எங்கு குடிகொண்டாள்? சரஸ்வதி என்ற அவளது மற்றுமொரு பெயர் பூர்வீகத்தில் அவள் குடிகொண்ட இடத்தை அடையாளப்படுத்துகிறது. அதனோடு சேர்ந்த வரலாற்றை இப்போது பார்ப்போம். டைனாஸ்டிக் ரூல் எனப்படும் பரம்பரை ஆட்சி வருவதற்கு முன்பாக சித்தர்களே நாட்டை ஆண்டனர். சித்தம் என்றால் அறிவு. அறிவுள்ளவன்தானே நாட்டை ஆள முடியும். மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பவன்தானே மன்னனாக இருக்க முடியும். எனவே மக்களுக்கு அனைத்து வகை தீர்வுகளையும் வழங்கிய ஆசீவக சித்தர்களே ஆதியில் நமது அரசர்கள். அவர்களில் சிலர் தங்களது இறுதி காலத்தில் ஐம்புலன்களையும் ஒடுக்கி நிர்வாண நிலையை எய்தியதால் நமது கடவுளரானார்கள். அதனால்தான் நாம் நமது கடவுளரை ஆண்டவனே என்று விளிக்கிறோம். ஒரு சித்த அரசனின் இறுதி காலத்திற்கு பிறகு சித்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி அதற்கடுத்த அரசரை ஒருமித்த கருத்தின் மூலம் தேர்வு செய்வார்கள். இந்த வகையில் தேர்வு செய்யப்படும் அரசருக்கு மகா சம்மதம் என்று பெயர். நாட்டிலுள்ள அனைத்து சித்தர்களுக்கும் ஆணை வழங்குபவர் இந்த மகா சம்மதமே. இந்த ஆணைகளை ஊர்களெங்கும் கொண்டு செல்பவர்கள் நடமாடும் சித்தர்கள். ஆனால் ஒவ்வொரு ஊரின் நிர்வாகத்தை அந்தந்த பகுதிகளில் உள்ள மலை குகைகளில் வாழும் சித்தர்களே மேற்கொள்வார்கள். அந்த சித்தர்களே அந்த பகுதி மக்களின் அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு வழங்குவார்கள். தொடக்க காலத்தில் அந்தந்த ஊர்களின் நிர்வாகம் அதற்குரிய சித்தர்கள் வாழும் இடங்களிலேயே நிகழ்ந்திருக்க வேண்டும். அதனால் அப்போது சித்தர்கள் வாழ்ந்த மலை குகைகளே ஆசீவகமாக அறியப்பட்டன.
பிறகு மக்கட்தொகை பெருகிய காலத்தில் ஊர் மக்கள் அனைவரும் மலையடிவாரத்திற்கு செல்வது கடினமானதால் சித்தர்களே குறிப்பிட்ட நாட்களில், அதாவது வளர்பிறையில் நான்காம் நாளும் தேய்பிறையில் நான்காம் நாளும் பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை என்ற வகையில் ஊர்களுக்கு வருகை தந்து மக்களின் சிக்கல்களுக்கு தீர்வுகள் வழங்கினார்கள். அவ்வாறு அவர்கள் வந்து தங்கி நிர்வாகம் மேற்கொள்ள நிழலுள்ள ஒரு பெரிய இடம் அவர்களுக்கு தேவைப்பட்டது. இதற்காக அவர்கள் சிறப்பாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு மரத்தை நட்டார்கள். இந்த மரம் நூற்றுக்கணக்கான மக்களுக்கு நிழல் வழங்கக்கூடிய பெரிய மரமாகவும் கூடியிருக்கும் பெருந்திரளான மக்களுக்கு தங்குதடையில்லாமல் பிராணவாயு வழங்குவதாகவும் இருக்க வேண்டும். அத்தகைய மரம்தான் இன்று நாம் அரச மரம் என்று அழைக்கும் மரம். சித்தர்கள் இந்த மரத்தை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள மேடையில் அமர்ந்து கொள்வார்கள். மக்கள் ஒவ்வொருவராக தங்களின் சிக்கல்களை தெரிவித்து அதற்கான தீர்வுகளை பெறுவார்கள். இவை நோய்களாக இருக்கலாம், மற்றவர்களோடு ஏற்பட்ட தகராறாக இருக்கலாம், பொருளாதார சிக்கலாக இருக்கலாம், சோதிடம் பார்க்க கேட்கலாம். இது போன்ற அனைத்து வகையான தனிமனித பிரச்சனைகளுக்கும் ஊர் மக்கள் எதிர்கொள்ளும் பொது பிரச்சனைகளுக்கும் இந்த சித்தர்கள் தீர்வுகள் வழங்குவார்கள். இந்த நிகழ்வு ஒரு நாள் முழுக்க நிகழும். எனவே அங்கு கூடியுள்ள பல நூறு மக்களின் தாகத்தை தணிக்கவும் அவர்கள் மதிய உணவு உட்கொள்ளவும் தண்ணீர் வேண்டுமல்லவா? அதனால் நிர்வாகம் நடைபெறும் இந்த அரச மரம் குடிநீர் கிடைக்கும் ஆற்றங்கரையோரமாகவோ குளக்கரையோரமாகவோ ஏரிக்கரை ஓரமாகவோ நடப்பெற்றன. தமிழர் ஊர்களில் ஒவ்வொரு ஊரிலும் அரச மரம் ஏதாவது ஒரு நீர்நிலைக்கருகில் இருப்பதன் ரகசியம் இதுதான். இந்த மரங்கள் அங்கு தானாக முளைத்தவை அல்ல, அவை அங்கு திட்டமிட்டு நடப்பட்டவை. அத்தகைய மரங்களுக்கு கீழேதான் அந்தந்த ஊரின் நிர்வாகம் நடைபெற்றது. அரச மரத்தடியில் ஊரின் நிர்வாகம் நடைபெற்றதால் தான் நிர்வாகத்திற்கு அரசாட்சி என்ற பெயரும் நிர்வாகிக்கு அரசன் என்ற பெயரும் வந்தன. இதுபோன்று அரச மரத்தடியில் நிர்வாகம் நடந்தது கடந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்குட்பட்ட வரலாறாகத்தான் இருக்க வேண்டும். அரச மரத்தடியில் நடந்த அரசாட்சி இலங்கையில் தோன்றியதல்ல. அரச மரம் இலங்கையின் பூர்வீகம் அல்ல. இன்றும் இலங்கையிலுள்ள இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் வயதான அரச மரம் அசோகனின் மகன் மகேந்திரனால் இந்தியாவிலிருந்து கொண்டு செல்லப்பட்டது. அரச மரத்தடி அரசாட்சி தமிழகத்தில் தோன்றியது. இது விஷ்ணு காலத்தில் தோன்றியிருக்க வேண்டும். இதற்கான சான்றுகளையும் காரணங்களையும் பிறகு பார்க்கலாம். அரச மரத்திலிருந்துதான் அரசன், அரசாட்சி என்ற சொற்கள் வந்தன என்றேன். ஆனால் அரச மரத்திற்கு அந்த பெயர் எப்படி வந்தது? இந்த மரத்தின் அடியில் தானே ஊர் மக்களின் சிக்கல்களுக்கு தீர்வுகள் வழங்கப்பட்டன. ஆசு என்றால் உடனடி தீர்வு என்று பொருள். ஆர் என்றால் உயர்ந்த என்று பொருள். உயர்ந்த உடனடி தீர்வு இந்த மரத்தின் நிழலில் வழங்கப்பட்டதால் இந்த மரத்திற்கு ஆர் பிளஸ் ஆசு, ஆராசு, அரசு என்ற பெயர் வந்தது.